இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
இப்போ Tamilnadu ட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்கும் பொழுது இந்த தாய் இறக்கிற வித விகிதம், அப்புறம் குழந்தை பிறந்த இன்ஃபேண்ட் மார்டாலிட்டி ரேட்டு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும்.
தமிழக அரசு மேற்கொண்ட ஆய்வின் அடிப்படையில் மூன்று கேப் இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டது. ஒன்று வந்து டயக்னாஸ்டிக் கேப், ரெண்டாவது வந்து ட்ரீட்மெண்ட் கேப், மூணாவது வந்து கண்ட்ரோல் கேப்.
போகிற வேளை சும்மா ஒரு பிஎஸ்சி விசிட் பண்ணலான்னு ஒரு பிஎஸ்சிக்குள்ளே நானும் என்னோட டாக்டர் போனோம். அந்த பிஎஸ்சியில் ஒரு டாக்டர் இருக்காங்க. அப்புறம் நான் சும்மா அம்மா இப்போ திடீர்னு நாய் கடிச்சிட்டு வந்தால் என்னம்மா பண்ணுவேன்? உடனே அந்த நர்ஸு வந்து ஃப்ரிட்ஜை திறந்து, சார் இங்கே பாருங்க சார், நான் வச்சுருக்கேன் vaccine.
Ashwin's Sweets and Snacks.
இப்போது நீங்கள் வந்து புகழ்பெற்ற ஒரு மருத்துவமனையினுடைய இயக்குநராக இருக்கும்போது பல மாநிலங்களுக்கு போவீங்க, பல பொறுப்புள்ள இப்போ ஆட்களை சந்தித்து பேசும்பொழுது இதை பற்றி ஒரு விவாதம்லாம் வரும்ல, ஹெல்த் சிஸ்டம் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறது. இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அவர்கள் என்ன சொல்லுவாங்க உங்கள்கிட்ட நம்ம Tamilnadu ஹெல்த் சிஸ்டம் பற்றிலாம்?
Tamilnadu வந்து மற்ற ஸ்டேட் மட்டும் சொல்கிறது இல்லை, பட் ஈவன் நெய்பரிங் கண்ட்ரீஸ்லாம் பார்த்தாலும் அவங்க சொல்கிறது வந்து Tamilnadu health care system is very good. நீங்கள் எந்த துறை எடுத்தாலும் சரி, கார்டியாலஜி எடுங்க, நெஃப்ராலஜி எடுங்க, vascular surgery, plastic surgery, orthopaedics, intervention radiology, எதை எடுத்தாலும் இந்தியாவில் ஒரு ஆஃப் the best சென்டர்ஸ்னு பார்த்தோம்னா there be at least one or two people in Tamilnadu who will be able to match the best of India.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓராண்டு நாம் மேற்கொண்ட ஆய்வின் அடிப்படையிலேயே இருபத்தைந்து சதவீதம் கால்களை இழப்பது குறைக்கப்பட்டிருக்கிறது.
ஒரு ஆக்சிடென்ட் கேஸ் வருது, ஒருத்தர் மோட்டார் பைக் ஓட்டு போகிறாரு, சைட் ஸ்டாண்டு எடுக்காமே ஓட்டினார். அவர் சைட் ஸ்டாண்டில் அவரே விழுந்தார், யாரையும் போய் இடிக்கல, அடிபட்டு வந்தார். நான் சும்மா உட்காந்துருந்தேன், நம்ம என்ன தான் பண்ணுவோம், கட கட கடன்னு அந்த ப்ளீடிங் பாயிண்ட் எல்லாம் அரெஸ்ட் பண்ணாங்க, க்ளீன் பண்ணாங்க, ட்ரெஸ்ஸிங் போட்டாங்க, டிடி போட்டாங்க, நியூரலாஜிக்கல் டெஸ்டிங், கண்ணெல்லாம் பார்த்தாங்க, மூளையில் அடி இல்லைன்னு சொல்லி.
மைக்ரோ சர்ஜரி ஒன்று வருது அப்படின்னு புதுசாக அது மாதிரி ஆரம்பி வேறு என்ன ஒரு சின்ன ரத்த குழாய்கள் ஒரு ஒரு மில்லிமீட்டர் இருக்கிற ரத்த குழாயில் ஜாயின் பண்ணுறது. அப்படி ஒரு புதுசாக ஒன்று வருதுன்னு சொல்லும்போது அது வந்துச்சுன்னா கை துண்டான. இப்போ அங்கே இருக்கும்போது தான் தோணுச்சு, இந்த மாதிரி பெரிய விதமான extra extra very very good சர்ஜரின்னு சொல்கிறதையும் ஒரு சிறு மருத்துவமனைனாலையும் நம்ம வந்து அதுக்காக உழைச்சோம்னா செய்ய முடியும் ஒரு ஐடியா வந்து அமெரிக்காவில் இருக்கும்போது கிடைச்சிது.
நான் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்து சேருகின்ற காலத்தில் வந்து அதிகமான உயிரிழப்புகளை ஏற்படுத்தியது தொற்று வியாதிகள். அதுக்காகத்தான் நம்ம தடுப்பூசியெல்லாம் போட்டு நம்ம கட்டுக்கொண்டு வந்தோம்.
சிஸ்டம் இப்போ டெவலப் பண்ணியாச்சு. அந்த ஏர்லி அறிகுறிகள் இருந்தாலுமே பிஎஸ்சிஎல் ஹாஸ்பிட்டல் வந்துச்சு. இதே மாதிரி அதிகம் வந்து ரத்தம் உறையிறதை தடுக்கிறதுக்கு கரைக்கிறதுக்காக மருந்து கொடுத்தாங்க. பிரெயின் டிஷ்யூ டேமேஜ் ஆகாமல் நம்ம காப்பாற்றுறோம்.
செல்ஃப் ரெஸ்பெக்ட்னா என்னன்னு கேட்குறீங்களா? நான் ஒரு வரைக்கும் தாழ மாட்டேன், என்னையும் யாரும் தாழ்த்தக்கூடாது, அவ்வளோதான். மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு Tamilnadu ட்டினுடைய சுகாதார கட்டமைப்பு அது குறித்து பேசுவதற்காக மூன்று புகழ்பெற்ற மருத்துவர்கள் நமது அரங்கிற்கு வந்திருக்கிறாங்க. அவரிடம் நம்ம பேசி நம்ம த- Tamilnadu ட்டில் இருக்கக்கூடிய சுகாதார கட்டமைப்பு எந்த அளவில் இருக்கிறது, எந்த அளவுக்கு அது மக்களுக்கு சேவையாற்றி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நம்ம விருந்தினர்களை வந்து இன்றைக்கு சந்தி சந்தித்து கொண்டிருக்கிறேன். ஒருத்தர் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், புகழ்பெற்ற மருத்துவர், கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற மருத்துவமனை கங்கா ஹாஸ்பிட்டல் அதனுடைய டைரக்டர் இயக்குனர் டாக்டர் RajaSabapathy அவர்கள் வந்திருக்கிறார்கள். வணக்கம் டாக்டர். அடுத்தது வந்து டாக்டர் மருது, அவர் வந்து ஒரு புகழ்பெற்ற வாஸ்குலர் சர்ஜன். அவர் தஞ்சாவூரில் இப்போ தஞ்சாவூரில் இருக்காங்க. ஆனால் அதற்கு முன்னர் தொடர்ந்து வந்து மருத்துவ நமது மருத்துவத்துறையில் பல்வேறு ப லெவலில் வந்து ஒர்க் பண்ணி இப்பொழுது ஓய்வு பெற்று அவங்க வந்து தன்னுடைய பங்களிப்பை ஆற்றி கொண்டிருக்கிறார் மக்களுக்கு. அவர் வந்து பொ பொது சுகாதாரத்துறையில் மருத்துவமனைகளை தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருப்பதால் இருந்ததால் இப்பயும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர்கிட்ட அதை பற்றி ஒரு பேசலாம் அப்படிங்கிறதுக்காக அவர் நம்ம அரங்கத்துக்கு அழைத்து வந்திருக்கிறேன். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
அடுத்ததாக பேச நம்மளோட பேச இருப்பது அப்படிங்கிறது வந்து டாக்டர் அமலோற்பவநாதன். அவரும் வந்து ரொம்ப காலமாக இந்த மாதிரி பொதுத்துறை, அவரும் ஒரு வாஸ்குலர் சர்ஜன் தான். பொதுத்துறையில் வந்து பல லெவலில் பணியாற்றி விட்டு முதல் முதலில் Tamilnadu டில் வந்து உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை அதற்கான ஒரு மையம் துவக்கப்பட்ட போது அதனுடைய இயக்குநராக அதனுடைய பொறுப்பாளராக பணியாற்றி ஓய்வு பெற்று இப்பொழுது தனியார் மருத்துவமனையில் இருக்கிறார். அது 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 மட்டும் இல்லாத மாநில திட்டக்குழுவில் என்னோட அவர் ஒரு உறுப்பினராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். வணக்கம் டாக்டர். மூணு பேரையும் உங்களை இன்றைக்கி சந்திக்கணும்னு சொன்னது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்மளுடைய வெவ்வேறு சமயங்களில் நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்கன்னாக்கா, நம்ம Tamilnadu டினுடைய சுகாதார கட்டமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் எப்படி இயங்கி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. இன்றைக்கி தான் இந்த உங்கள் டாக்டர்ஸ் ரெண்டு பேரும் இன்றைக்கி தான் நான் பார்க்குறேன். நான் அவங்கள பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், உங்களை பற்றியும் சொல்லியிருக்காரு அவர். ஆனால் சரி, தனித்தனியாக ஒவ்வொருத்தரை பற்றி உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். நான் வந்து ஃபஸ்ட்டு டாக்டர் RajaSabapathy அவர்கள்ட்ட ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். டாக்டர், உங்களுடைய பயணத்தை கொஞ்சம் சொல்லுங்களேன், வாழ்க்கை பயணத்தை. எங்கே ஆரம்பிச்சிங்க, எங்கே வந்தீங்க, இப்போ எதுக்கு, எப்படி உங்களுக்கு அந்த ஐடியா வந்தது, இந்த மாதிரி கங்கா ஹாஸ்பிட்டல் மாதிரி ஒரு மருத்துவமனையை துவக்கி மக்களுக்கு சேவையாற்றணும் அப்படிங்கிற ஐடியா எப்படி வந்தது அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என்னோடய ஃபாதர் வந்து டாக்டராக இருந்தாருங்க சார். இப்போ எங்கள் அம்மாவுக்கு வந்து நாங்கள்லாம் டாக்டர் ஆகணும், நானும் பிரதர் டாக்டர் ஆகணும்னு சின்ன வயசுலேருந்தே டாக்டர் ஆகணும் டாக்டர் ஆகணும்னு சொன்னால எங்களுக்கு வே வேறு பற்றி ஐடியாவே இல்லை. டாக்டர் தான் அப்படின்னு நினச்சி இது பண்ணோம். நான் வந்து ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் எம்பிபிஎஸ் பண்ணிவிட்டு எம்எஸ் வந்து மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் பண்ணிவிட்டு, அப்போ பண்ணும் பொழுது இந்த மாதிரி ஒரு மைக்ரோ சர்ஜரி ஒன்று வருது அப்படின்னு புதுசாக அது மாதிரி ஆரம்பி வேறு என்ன ஒரு சின்ன இரத்த குழாய்கள் ஒரு ஒரு மில்லிமீட்டர் இருக்கிற இரத்த குழாயில் ஜாயின் பண்ணுறது, அப்படி ஒரு புதுசாக ஒன்று வருதுன்னு சொல்லும்போது அது வந்துச்சுன்னா கை துண்டான பகுதியெல்லாம் சேர்த்தலாம் அப்படின்னு. அது படிக்கும்போது கொஞ்சம் எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. பார்த்தா சம்திங் துண்டானது பக்கெட்டு போகிறத விட்டுவிட்டு கையில் ஒட்டுறோம் அப்படின்னா, இல்லாட்டி கை துண்டாகுது, திருப்பி இணைச்சி திருப்பி வேலையும் செய்கிற மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதை பற்றி படிக்கணும்னு சொல்லிட்டு அப்போது ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி டாக்டர் வெங்கடசாமி அதை பண்ண ஆரம்பிச்சிருந்தார்.
அது எந்த வருஷம்? அது
அது eighty three to eighty five.
Eight three
இப்போ டூ இயர்ஸ் வந்து அது பிளாஸ்டிக் சர்ஜரியில் படித்தேன். அப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா படிக்கணும்னு அதை பற்றி தெரியணுங்கிறதுக்காக உலகத்தில் புகழ்பெற்ற இந்த துறையில் இருக்கிற மருத்துவமனையில் ஒரு ரெண்டு வருஷம் இங்கிலாந்துலேயும் ஒரு ஒரு வருஷம் வந்து லூயிவில் அமெரிக்காலேயும் அதை பற்றி போனோம். இப்போ அங்கே இருக்கும்போது தான் தோணுச்சு, இந்த மாதிரி பெரிய விதமான extra extra very very good சர்ஜரின்னு சொல்கிறதையும் ஒரு சிறு மருத்துவமனைனாலையும் நம்ம வந்து அதுக்காக உழைச்சோம்னா செய்ய முடியும், அது நம்மளால் வந்து செய்ய முடியுங்கிற ஒரு ஐடியா வந்து அமெரிக்காவில் இருக்கும்போது கிடச்சிது. அப்போ எங்கள் ஃபாதர் வந்து ஒரு சின்ன மருத்துவமனை வச்சுருந்தார்.
அமெரிக்காவில் எதுக்கு போனீங்க? அமெரிக்காவுக்கு அமெரிக்காவுக்கு எதுக்கு போனீங்க?
ஏன்னு
என்ன
இது அமெரிக்காவில் வந்து அதான் உலகத்துலேயே அதான் பெஸ்ட் சென்டர் அப்படின்னு சொல்லி இது இருந்துச்சு.
எதுக்கு எதுக்கு பெஸ்ட்டு சென்டர்?
அது வந்து க இந்த மாதிரி ரத்த குழாயில் மைக்ரோஸ்டைலில் இணைக்கிறதுல அதுதான் பெஸ்ட்டு சென்டர் இருந்துச்சு. பட் அவர் அதை உருவாக்கின டாக்டர் வந்து டாக்டர் ஹெரால்ட் கிளைனட்டுங்கிற வந்து அவர் பெரிய தொலைநோக்கில் வந்து இது உலகம் பூரா பரவணும் அப்படிங்கிறக்காக அந்த அமெரிக்கன் ஹெல்த் சிஸ்டத்தில் வந்து அங்கே அமெரிக்காவில் போய் வேலை செய்யணும்னு சொன்னால் அதுக்கு பழைய எக்ஸாம்ஸ் எல்லாம் பாஸ் பண்ணணும். அப்படி அத்தனை இதையும் வச்சோம்னா பசங்களாம் வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு உலகத்துலேயே டாப் பீப்புளில் மட்டும் ஒரு டாப் இன்ஸ்டியூஷன்ஸ்லேருந்து we had to pick up, ஜப்பான்லேருந்து, கொரியாவிலேருந்து, ஃபிலிப்பைன்ஸ்லேருந்து, ஆஸ்திரேலியாலேருந்து, இந்தியாவிலேருந்து அப்படிலாம் பிக் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவோட he gave got exemption from exams. So அந்த மாதிரி பண்ணும்பொழுது நான் மாதிரி நீங்கள் பிளாஸ்டிக் சர்ஜரி முடித்த பிறகு அந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் கூப்பிட்டு வந்தார். அதில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன இருந்துச்சுனாங்க, வந்தவங்க எல்லாமே நல்லா I think they're all in the high level of education, lot of ஆஸ்பிரேஷன்ஸோடு வராங்க. ஸோ கூட இருக்கிற எல்லாருமே வந்து ஒரு அது it was a very high energy சிஸ்டம்னு சொல்லலாம். ஸோ ஹை எனர்ஜி சிஸ்டத்தில் இருக்கும்போது உங்களுக்கும் நிறைய ஐடியாலாம் வரும். ஸோ ஆஸ்பிரேஷனுக்கு வந்து காசோ பணமோ கிடையாது, என்ன வேணால் யோசிக்கலாம் நம்ம, இது எவ்வளோ வருஷம் பணம் வரலாம் சார், நம்மளும் இந்த மாதிரி ஒரு இது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்தியாவில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கிடச்சிது. ஸோ அதனால் வந்து ஒரு சின்ன ஹாஸ்பிட்டலில் இருந்தாலும் அதை பற்றி ஒன்றும் கவலையே படல, நம்ம வந்து இந்தியாவில் வந்தால் நடந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த ஐடியாவில் வந்து ஆரம்பித்தோம். ஸோ அது கங்கா மருத்துவமனை ஆரம்பித்தோன்னா மேஜர் ட்ராமாலாம் பண்ணணுன்னு ஆரம்பித்த போது அப்போ தான் புரிஞ்சுது இது பெரிய கஷ்டமான க சமாச்சாரம், it's not easy to do அப்படின்னு.
கங்கா ஆரம்பிக்கும் போது எத்தனை பெட் அதுக்கு?
ஒரு முப்பத்தஞ்சு பெட் இருந்துச்சுங்க.
முப்பத்தஞ்சு பெட்டு.
தேர்ட்டி ஃபைவ் பெட்ஸ் வந்து ஒரு நாலு ஆப்ரேஷன் தியேட்டரு வச்சு ஆரம்பித்தோம். பட் அப்போ தான் புரிஞ்சுது, இப்போ அடிபடும் போது
அப்போ அதில் என்ன ஸ்பெஷலைஸ் பண்ணீங்க ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது? கங்கா ஹாஸ்பிட்டல் ஒரு ஹாஸ்பிட்டல் ஒரு ஹாஸ்பிட்டல் ஸ்பெஷலைசேஷன் இருக்கும்ல, அது மாதிரி கங்கா என்னத்துக்கு ஸ்பெஷலைஸ்?
இல்லை, அப்போ வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டியும் ஒன்றும் இல்லாமல் இருந்துச்சு.
சும்மா ஜென்ரல் ஹாஸ்பிட்டல் தான்.
ஜென்ரல் ஹாஸ்பிட்டல் டான்சிலெக்டமிலேருந்து டெலிவரி டெலிவரி வரைக்கும் எல்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு.
ம்
இப்போ நாங்கள் வரும்பொழுதே வந்து ஒரு இது பண்ணி போட்டோம், இந்த மாதிரி ஸ்பெஷாலிட்டி சென்டர்னு போட்டோம். இப்போ நிறைய பேர் அப்படின்னா என்னப்பா இந்த மாதிரி ஸ்பெஷாலிட்டி சென்டர்னு போடுறீங்களே அப்படின்லாம் கூட கேட்டாங்க. அப்புறம் சரி ஏதோ ஒரு புதுமையாக ஏதாவது பண்ணணுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், சரி நமக்கு இதை இதை திறந்து வைக்கிறதுக்கு யாரோ ஒரு பெரியவங்களை வச்சு திறந்து வைக்கணும் அப்படின்னு நினச்சோம். சரி ஆஸ்வர்னா சரி அப்போ வந்து ரொம்ப அப்போ ஒரு புக்கில் இருந்து எப்படி மேனக்ஷா பற்றி தோணுச்சு. அப்போ வந்து மேனக்ஷா ரொம்ப Field Marshal Manekshaw was very he made very India proud. அவர் குன்னூரில் தான் ரிட்டையர் ஆகி இருந்தார். ஸோ அப்போது அவர்கிட்ட வந்து இது பண்ணலாம். ஸோ தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு பண்ண எப்படியோ ரொம்ப கெஞ்சி கெஞ்சி சார் எப்படியாவது இன்டர்வியூ கொடுங்கன்னா அவர் சாம் வரும் இதுக்கெல்லாம் வரவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு என்ன பண்ணிட்டார், ஃபோன் எடுத்து அவருக்கு டக்குன்னு பேசி இந்த மாதிரி ஒரு டாக்டர் ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டே இருக்கார், he wants to inaugurate wants you to inaugurate the centre அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரி நீ நீங்களே பேசுன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஃபோனை கொடுத்துட்டாரு.
சரி.
ஃபோனை கொடுத்துட்டோன்னா சாம் ஹியர் அப்படின்னாரு.
ஆ
உடனே சார் இந்த மாதிரி I want to இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் வரணும்லாம் சொன்னோம். அவர் உடனே சொன்னார், son please understand, I am not a doctor, I am a soldier, please tell me one reason why I should come அப்படின்னாரு.
Okay.
நான் உடனே இதெல்லாம் sir I am not a soldier, I am a doctor, but you made India proud, so one day you want to make a centre which makes India proud அப்படின்னாரு. சொன்னோன்னு my son if that's a promise I am coming அப்படின்னாரு. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் வந்தார். ஸோ அப்புறம் சரி இப்படி சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம்னு சொல்லிட்டு அதனால எங்கள் விஷன் ஸ்டேட்மெண்ட்லேயும் போட்டோம், இந்த மாதிரி to be the best in சென்டர்லாம் போட்டு ஒரு லைனை add பண்ணோம்.
One one day will make this.
இல்லை ஒன்று போட்டு to to be a centre which be the pride of the country, அதுவும் விஷன் ஸ்டேட்மெண்ட்லேயே. ஸோ அதை எழுதி வச்சோம் sir, to make a statement இது. அப்புறம் மிஷனில் எழுதி போட்டோம் இந்த மாதிரி அவர் expertise must be available to every citizen of the country அப்படின்னு போட்டிருந்தோம். ஸோ அப்படி போடும் பொழுது என்ன ஆகுதுன்னா, so you to live by the words, because எழுதிட்டோமே, எழுதி போட்டு ஒட்டி வச்சுட்டதுனால சரி. இப்போ அடிபடும் பொழுது we saw lot of people. அடிபடும் போது இப்போ யார்ட்டும் கையில் காசோடு அடிபடுறதில்ல, ரோட்டில் அடிபடுறாங்க இதுலலாம். அந்த சமயத்தில் நைன்டிஸ் ஏர்லி நைன்டி ஒன்லலாம் we don't not have insurance கிடையாது, டெலிஃபோன் கிடையாது, பேஜர் கிடையாது, செல்ஃபோன் கிடையாது, ஆதார் கார்டும் கிடையாது. ஸோ யாருன்னே தெரியாது. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நினச்சோம், சரி என்னன்னாலும் வரவங்களுக்கு செஞ்சுருவோம், செஞ்சுட்டு அப்புறமேல இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இதில் வச்சு ஆரம்பிச்சு I think that developed lot of trust in the system. So அடிபட்டால் போனால் செய்வாங்க. அது எப்பவுமே ஒருத்தர் சொல்ல, you get hit go there they'll take care அப்படிங்கிற அந்த ஒரு ட்ரஸ்ட் இன் the system கொண்டு வந்து இது பண்ண. I think that I think we have to be thankful to the people of Coimbatore to believed us. So சின்ன இருந்தால் இப்போ தேர்ட்டி ஃபைவ்லேருந்து ஒரு சிக்ஸ் இயர்ஸில் ஒன் தேர்ட்டி ஃபைவ் ஆனோம். அப்புறமேல அப்போ சிக்ஸ் எயிட் ஆப்ரேஷன் தியேட்டர்ஸ் இருந்துச்சு. அப்புறம் டென் இயர்ஸில் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி பெட்ஸ் ஆச்சுங்க. டூ தௌசண்ட் செவனில் we became four hundred twenty beds. அப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் அனதர் எக்ஸ்பென்ஷன் பண்ணி இப்போ two six hundred and fifty beds வச்சுருக்கோம். தேர்ட்டி சிக்ஸ் ஆப்ரேஷன் தியேட்டர் வச்சுட்டு ஒரு ஆர்த்தோபெடிக்ஸுக்கும் பிளாஸ்டிக் சர்ஜரிக்கு மட்டும் மெயின் வச்சு ஒரு எவ்ரிடே அபவுட் ஹண்ட்ரட் ஆப்ரேஷன்ஸ் வர மாதிரி ஸ்டேஜ் வந்திருக்கோங்க சார்.
இப்போது நீங்கள் வந்து பார்த்ததில் நம்ம Tamilnadu ல இருக்கக்கூடிய பப்ளிக் ஹெல்த் சிஸ்டம் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா? அது இல்லாமல் நீங்கள் உங்களை மாதிரி ப்ரைவேட் ப்ரொவைடர்ஸ் இருக்காங்க. உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு இன்டர்ஃபேஸ் இருக்குல்ல, அது எப்படி வேலை செய்யுது?
ஸோ எப்படி எதிர்பார்க்கணும்னு சொன்னோம்னா, ஒரு public sector which is run by the government, enormous amount of outlay of ஃபண்டிங்கும் இது பண்ணுறாங்க. ஒரு ப்ரைவேட் செக்டர் அவங்களும் வந்து ஒரு பெரிய செக்டராக இது பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ now I am very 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 convinced that வந்து primary health care, that means no delivery, இந்த இம்யூனைசேஷன், பீடியாட்ரிக்ஸ், இது அண்ட் மேஜர் இது திங்ஸ் எல்லாமே only government can do. I think it is not possible to do by my private sector. எந்த ப்ரைவேட் செக்டரும் பண்ண முடியாது.
எங்கெல்லாம் வந்து பப்ளிக் செக்டர் ஸ்ட்ராங்காக இருக்குதோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஹெல்த் இண்டிசஸ்ன்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ Tamilnadu ட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா மெட்டர்னல் மார்ட்டு, குழந்தை பிறக்கும் பொழுது இந்த தாய் இறக்குற வித விகிதம், அப்புறம் குழந்தை பிறந்த இன்ஃபேண்ட் மார்ட்டாலிட்டி ரேட்டு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அது வேறு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் is good, அது மாதிரி இது இருக்கும். So that part of it can be done only way. But high level of third tertiary care health care centre பார்க்கும்போது that what it now requires is lot of investment ரொம்ப தேவையாக இருக்குது.
இந்த டெர்ஷரி கேர்னா என்னன்னு சொல்லுங்கள்.
பட் டெர்ஷரி கேர்னு என்ன சொல்கிறோம்னா, இப்போ high level of micro surgery மாதிரி இப்படி பண்ணுற மாதிரி, ஆர்எல்ஸ் வந்து ரோபாட்டிக் சர்ஜரி, அது மாதிரி இப்போ கட்டிங் எட்ஜ் டெக்னாலஜியில் வரும்பொழுது அது வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப தேவைப்படுது. இன்வெஸ்ட்மெண்ட் அப்புறம் அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும் போது இப்போ கவர்மெண்ட்டோட லாட் ஆஃப் ப்ரியாரிட்டிஸ்ன்னு பார்க்கும் பொழுது பொதுமக்களுக்கு நிறைய போய் சேரணும்னு சொல்லும்போது இதில் வந்து அவ்வளோ எல்லாத்துக்கும் அடையிற மாதிரி டெர்ஷியரில் கொண்டு வரது சிறிது கடினம், முடியாதுன்னு இல்லை. இப்போ கவர்மெண்ட் செக்டர்லேயும் lot of institutions which got high level of tertiary, but தேவைக்கு தகுந்த மாதிரி அளவுக்கு வந்து அதில் கொண்டு வரது கடினம். ஸோ ப்ரைவேட் செக்டரில் வந்து ஸ்பேஸ் ஃபார் இந்த higher end surgery, super specialisation சர்ஜரிக்கு there be there be more. Whereas வந்து ப்ரைமரி கேர் வந்து government and primary and middle level care more இருக்கும். இப்போ ரெண்டுலேயும் ரெண்டும் பார்ப்பாங்க. I think if you really see even primary level care also private sector will be doing lot of வில்லேஜஸில் எல்லாம் பண்ணுறேன். பட் ப்ரொப்போர்ஷன் பார்த்தீங்கன்னா சார், இது this will be higher இருக்காங்க.
இப்போது நீங்கள் வந்து இந்த ஒரு புகழ்பெற்ற ஒரு மருத்துவமனையினுடைய இயக்குநராக இருக்கும்போது பல மாநிலங்களுக்கு போவீங்க, பல பொறுப்புள்ள இப்போ ஆட்களை சந்தித்து பேசும்பொழுது இதை பற்றி ஒரு விவாதம்லாம் வரும்ல, ஹெல்த் சிஸ்டம் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறது. இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அவர்கள் என்ன சொல்லுவாங்க உங்கள்கிட்ட நம்ம Tamilnadu ஹெல்த் சிஸ்டம் பற்றிலாம்?
இல்லை, Tamilnadu வந்து மற்ற ஸ்டேட் மட்டும் சொல்கிறது இல்லை, பட் ஈவன் நெய்பரிங் கண்ட்ரீஸ்லாம் பார்த்தாலும் அவங்க சொல்கிறது வந்து Tamilnadu health care system is very good. அதில் வந்து ஒரு இதுவும் கிடையாது, அதில் சிறிது கூட அச்சம் கிடையாது. அது யோசிக்காமல் எல்லாருமே தைரியமாக அதை வந்து சொல்லலாம் எப்படி இருக்குன்னு. அது செகண்ட் இன்னொன்று என்ன சொல்லணும்னு நினச்சுன்னா, நீங்கள் எந்த துறை எடுத்தாலும் சரி, நீங்கள் கார்டியாலஜி எடுங்க, நெஃப்ராலஜி எடுங்க, vascular surgery, plastic surgery, orthopaedics, intervention radiology, இது நீ எதை எடுத்தாலும் ஒரு இந்தியாவில் ஒரு ஆஃப் the best சென்டர்ஸ்னு பார்த்தோம்னா there be at least one or two people in Tamilnadu will be able to match the best of India or the best of South Asia இந்த ரீஜன், not necessarily India. அந்த அளவுக்கு வந்து ஒரு இந்தியாவில் பெஸ்ட் சென்டர்ஸ்னு பார்க்குற அந்த இதில் வந்து நம்மளும் Tamilnadu வந்து வந்துடும்.
அது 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 எப்படி வந்திருக்கும் அந்த மாதிரி?
இது சமயத்து
எப்படி வந்தோம் அந்த மாதிரி?
அது எப்படி வந்தோம் அப்படின்னு சொன்னால் sir, I think basically I think it's அது இது I think it's a very big societal question. இது இது பார்த்தோம்னா இப்போ மருத்துவம் மட்டும் தனியாக வந்து பெருசாக முடியாது. இப்போ எஜுகேஷன் மட்டும் பெருசாக தனியாக வந்துட முடியாது, எஜுகேஷன் மட்டும் தனியாக வர முடியாது, மருத்துவம் மட்டும் தனியாக வர முடியாது, அது மாதிரி வேலை வாய்ப்புகள் மட்டும் தனியாக. I think it's sort of whole system has to develop. I think large scale of things பார்த்தோம்னா இப்போது மற்ற ஸ்டேட்டு இந்த ஸ்டேட்லாம் எடுத்து எடுத்து பார்த்தா I think long டேர்மாக I think ஒரு இன்க்ளூசிவிட்டி, எல்லோரும் ஒன்றா இருக்கிறது, செகண்ட் வந்து ஏர்லி டைம்லேயே I feel நான் education was available to everybody. அது education was available to everybody and particularly lot of women were getting educated. So girls education coming up. அந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ்லாம் வரும்பொழுது ஓவராலாக when community improves, the values also improve. So அப்போ எங்கே சொல்லுவாங்க, இப்போ கம்யூனிட்டி இம்ப்ரூவ் ஆகும் பொழுது நம்மளோட இது பற்றி இம்ப்ரூவ்மெண்ட் வரும். கண்டிப்பாக வந்து படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். இப்போ படிப்பு முக்கியத்துவம் கொடுக்கும்பொழுது அப்போ வந்து சொல்லுவாங்க சுகாதார முயற்சிகள் அந்த அது பயிற்சிகள் அதெல்லாம் சரியாக பண்ணும் அப்படிங்கிற அது வரும். அப்புறம் ஃபுட் ஹேபிட்ஸ் பெட்டராக வரும். ஸோ அந்த மாதிரி one thing leads to other அப்படிங்கிற மாதிரி பார்க்கும் பொழுது I think it be overall development of the state. இப்போ வந்து பார்த்தோம்னா நம்ம இந்தியா சுதந்திரம் அடைஞ்சும் பொழுது இந்தியா, பி Tamilnadu, பீகார் எல்லாருமே ஒன்றா தான், ஒரே லெவல் தான் இந்த எல்லா ஸ்டேட்ஸும் ஒன்றா தான் இருந்துச்சு. பட் வேற now you find நம்ம Tamilnadu வந்து மற்ற ஸ்டேட்ஸ் விடலாம் ரொம்ப கா தூரத்தில் இருக்குது. பட் இப்படி தூரத்தில் இருக்கும்னு நினச்சி நம்ம அந்த அதை பற்றி மாதிரி ஹாப்பியோடு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு ஒரு பழைய சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு ஜஸ்டிஸ் சிவராஜ் பட்டேல்னு ஒரு தடவை வந்திருந்தார் ஹாஸ்பிட்டலுக்கு. அப்போ இதை பற்றியெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், இந்த இந்த trouble with Tamilnadu is it is comparing itself with states which are Bihar, Chhattisgarh மாதிரி. பட் ஆக்சுவலி Tamilnadu க்கு இருக்கிற பொட்டென்ஷியலுக்கு, Tamilnadu வில் இருக்கிற மக்களோட திறனுக்கு they must be comparing themselves with Korea, Japan and Singapore அப்படின்னாரு. ஸோ I think சொன்னேன். ஸோ அதனால் வந்து நம்ம நிறைய தூரத்தை வந்து நம்ம கடந்து வந்து ரியலி நல்லா வந்திருக்கோம். But what we can do is நமக்கு இருக்கிற பொட்டென்ஷியலுக்கு இன்னும் கூட நல்லா வந்து ஈஸியாக வந்துடலாம்.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Ashwin's Sweets and Snacks.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.